நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது குடல் குழம்பு. எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். ஒரு குடல் வாங்கியிருக்கோம், கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. அதை சுடு தண்ணி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றினா அந்த மேலே இருக்கிற கருப்புலாம் சீக்கிரம் வந்துடும். க்ளீன் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஆறு விசில் வைங்க. ஆறு விசில் வரவும் நல்லா அவிஞ்சிருக்கும். உருளைக்கிழங்கு போடுங்க, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்ததும் கல் உப்பு போடுங்க. வீட்டில் அரைச்ச மிளகா பொடி ஒரு நாலு ஸ்பூன் போடுங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வேக விடுங்க. வெந்ததும் அரைச்சி வச்ச சோம்பு, கசகசா, மிளகு, தேங்காய், சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா காயட்டுன்னு தாளிச்சிருங்க. எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க.
சோம்பு, பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளித்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான், குடல் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.